Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருந்தோம். பயங்கரமாக சோல்ட் அவுட் ஆச்சு, எல்லாமே விற்று போச்சு. ஸோ அதே மாதிரியே திரும்பவும் ஒரு பண்டல் ஃபுல்லாக எக்கச்சக்கமாக வந்துருக்குங்க. அது எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த கலெக்ஷன்ஸை நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி அறநூறு இந்த மாதிரியான ரேட்டில் செல் ஆனது தான். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நிஜமாவே அந்த ரேட்டில் வரக்கூடியதான் எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஏரியா. ஒன்ஸ் வந்து இந்த சாரீ நீங்கள் வாங்கி பாருங்க. வாங்கி பார்த்துட்டு இந்த ஆஃபருக்கு ஒர்த்தா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்க. இப்போ நம்ம தர்ற ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னா எழுநூற்றம்பது. அதில் ஒரு ரெண்டு சாரீ எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எழுநூறுபா. ஒரு பத்து இல்லை ஒரு அஞ்சு சாரீ எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபா. அஞ்சு சாரீ மட்டும் எடுங்க, உங்களுக்கு அறுநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த சாரீ நான் தர்றேன். பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ நான் எடுத்த உடனே உங்களுக்கு நான் ரேட்டு சொல்லிட்டேன். இருக்கிறதுல ஒரு டாப் கிளாஸ் ஆஃபர்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா நான் எதிர்பார்க்கல, இதோட முடிஞ்சிரும் தான் நினச்சேன். ஆனால் வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு பண்டலே வந்துருந்துச்சு. அதை பார்த்ததோட ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகே, நம்ம இன்னைக்கு அடிச்சு தூக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ அந்த வகையில் தான் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன். லாஸ்ட் டைம் வந்து கம்மியாக தான் அப்டேட் பண்ணியிருந்தோம், கம்மியான கலர்ஸ் தான் இருந்தது. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. பத்தாவதுக்கு நான் உங்களுக்கு சூப்பரான ஆஃபரும் தர்றேன். அஞ்சு சாரி எடுங்க, வெறும் அறுநூத்தம்பது ரூபாய். ஒரு சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி தான். அதில் ரேட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் ரெண்டு சாரியாக எடுங்க, உங்களுக்கு நான் எழுநூறுபாய்க்கே தர்றேன். ஸோ உங்களுக்கு சிங்கிள் சாரிக்கு வந்து இந்த ரேட்டு தான். ஏன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு எத்திக் இருக்கணும், ஓகேங்களா? கரெக்டான முறையில் தான் செல் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி ரேட்டு குறைச்சி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து இதுக்கு மேலே குறைக்கிறது அது நல்ல முறை இல்லை. அதனால தான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். பாருங்க, எல்லாமே ஒட்டிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? பிரிக்கவே இல்லைங்க. நார்மலாக எடுத்து டேமேஜ் இதோ கூட நம்ம இது இன்னும் பார்க்கவே இல்லை. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கறதுல தான் நமக்கு தெரியும் சாரீஸில் தான் இஷ்யூஸ் இருக்கா அப்படின்றது. சாரி எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து பேக் சைடு, இது வந்து பிளவுஸ் ஏரியா, ஓகேங்களா? எதுவுமே வந்து லோ குவாலிட்டி கிடையாது. இது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில வர்றது. ரேட்டு ரொம்பவே அதிகமாக வரக்கூடியது. நீங்க நினைக்கலாம், இல்லை அவங்க வந்து லோக்கல்ல லோக்கல் குவாலிட்டியா இருக்கும், மட்டமான குவாலிட்டியா இருக்கும் அப்படின்னு. அப்படி கிடையாது. இங்க பாருங்களேன், ஹை குவாலிட்டியில் வர்றது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி பேப்பர் வச்சு தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதுவுமே வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆசாபுரி மாதிரியான பிராண்டட் தான். இப்போ ஆசாபுரி இருக்கு, அப்புறம் இன்னும் ஒரு சில பிராண்டட்லாம் இருக்கு. அந்த மாதிரியான பிராண்டட் தான் இது எல்லாமே. ஏன்னா ஆசாபுரியை பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன்லாம் பண்ண வாய்ப்பே இல்லை, ரிட்டர்ன்லாம் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு ஆஃபர் போட்டால் தான் உண்டு. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரியான ரேட்ல எல்லாம் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க.
ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம பேசுறதுக்கெலாம் டைம் இல்லை, அதனால் வந்து குயிக்காக வந்து நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், பேப்பர் கூட இன்னும் எடுக்கல. வெறும் இரநூறு இரநூத்தம்பது ரூபா சாரிக்கெலாம் வந்து இந்த அளவுக்கு பில்டப்லாம் இருக்காதுங்க. ஏன்னா நிறையவே வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியான சாரீஸ்லாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. நம்மளுமே கூட போடுவோம் ஒரு சில நேரம். ஆனால் இந்த கலெக்ஷன்ஸை அது கூட கம்பேர் பண்ணவே முடியாது. ஏன்னா இதோட குவாலிட்டி வேறு, அதோட குவாலிட்டி வேறு. இது வந்து நீங்கள் ஸ்டோரில் இதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் காட்டுங்க, இது என்ன ரேட்டுன்றதை நீங்கள் கேளுங்க. உண்மையிலே வந்து அவங்க முந்நூறுரூவா நானூறுரூவாக்கி இல்லைன்னா ஒரு ஐநூறுரூபா, ஏங்க நான் தர்ற ரேட்டுக்கே தந்தாலுமே இந்த ஃப்ரீ நீங்கள் இந்த சாரீ நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துக்கோங்க. ஓகே, அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நிறைய சாரீ இருக்கிறதுனால குயிக்காக தான் நம்ம காட்ட போகிறோம். சாரியோட முகப்பு பல்லு சைடு எல்லாமே பாருங்க. அப்படியே ஒரு குவாலிட்டிங்க. இது உண்மையிலேயே வந்து சூப்பரான குவாலிட்டி. இது குவாலிட்டி வைஸ் ஒருத்தர் கூட குறை சொல்லவே முடியாது. இது என்ன பிராண்டு? மனிஷா. இப்போ நிறைய கடைகள் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக மனிஷா அப்படின்ற ஒரு பிராண்ட்லாம் இருக்கா அப்படின்னு. நீங்கள் அந்த மாதிரி கடைகளில் வாங்குறவங்களா இருக்கீங்க, இல்லை நீங்களே ஒரு கடைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிராண்டில் வந்து நீங்கள் கேட்டு பாருங்க இது என்ன ரேட் அப்படின்றது. இதெல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் என்னது? சுபா கிரியேஷன் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபா ரேஞ்சில் இது வந்து லோக்கலில் செல் ஆகிக்கிட்டு இருந்தது. இதில் ப்ரைஸ் டேக் அப்படியே இருக்குது. ஓகேங்களா, நான் எதையும் பிரிக்கலை, ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்மளும் சீட் பண்ணுறோமா அப்படின்ற மாதிரி நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. அதனால வந்து ஸ்டிக்கர் எதுவுமே நான் ரிமூவ் பண்ணல, அப்படியே தான் வச்சுருக்கேன். அந்த லேபிள் உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சந்தேகம் வந்து நீங்கள் வெளியில் போய் செக் பண்ணாலுமே கூட இந்த மாதிரியான சாரீஸ் கிடைக்குமான்றதை நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்கல்ல, அதுக்காக பாருங்க. இன்னும் நிறைய இருக்கு. இது வந்து உங்களுக்கு கேட்லாகோட ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாயாங்க அந்த சாரி கடைகளில் செல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம எடுத்திருக்கிறது எல்லாமே கடைகள்ல இருந்து தான். ஏன்னா வந்து இப்போ அவங்களால எல்லா நேரமும் விற்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி எடுத்து அவங்களுக்கு விற்று கொடுப்போம். ஸோ அவங்களுக்குமே கூட இது நஷ்டம் தான், லாபம்லாம் கிடையாது. கண்டிப்பாக இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு இது வந்து நஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து அவங்க வச்சுக்கிட்டே இருந்தால் அது இன்னும் நஷ்டமாகும். அதனால தான் வந்து இந்த மாதிரி நம்மள்ட்ட தந்து விற்று கேட்பாங்க, நம்மளும் விற்று கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நம்மளுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்குது இதை கொண்டு. ஸோ நமக்கும் இதே மாதிரி ஒரு கடையை போட்டு பண்ணுறது தான் ஆசை. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நான் ஓப்பன் பண்ணுவேன். அந்த டைமில் நான் எல்லாருமே இன்வைட் பண்ணுவேன், கண்டிப்பாக வரணும்.
ஏன்னா உங்கள் எல்லாருமே நம்பி தானே இந்த மாதிரிலாம் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம். நீங்கள் ஒருவேளை என்கிட்ட இந்த மாதிரி என்னுடைய வீடியோலாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கல அப்படின்னா இப்படி ஒருத்தன் இருக்கான் அப்படின்றதே தெரியாமல் தானே போயிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் என்னை நம்பி வாங்குறீங்கல்ல, உங்களுக்கே மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான். கண்டிப்பாக உங்களுக்கு இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நான் கொண்டு வருவேன். சரிலாம் பார்த்தீங்களா, நேவி ப்ளூ கலர், குவாலிட்டி வந்து அடிச்சுக்கவே முடியாது, சூப்பரான குவாலிட்டி இது. நிறைய பேருக்கு வந்து இந்த சாரீலாம் நிஜமாவே இதுதான் ஒர்த்தா அப்படின்றதே தெரியல. நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போயிட்டோ இல்லைன்னா இதை பை பண்ணதுக்கு அப்புறமா இதை அப்படியே கொண்டு போய் பெரிய பெரிய கடைகளில் போய் நீங்கள் கேளுங்க, அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க, அவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்னை பார்த்து என்னப்பா நீ இவ்வளோ கம்மியாக தந்தாலும் சரி, இல்லை என்ன கேள்வினாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். பாருங்களேன், மரூன் கலரில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒர்க்கு தான், அப்படியே அழகாக அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பேக் சைடு, ஆனால் கிளாத்தை பார்த்துக்கோங்க, சாரி ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக ரேட் அதிகமானது தான், எல்லாத்தையுமே கலந்து தான் போடுறோம். ஆனால் ஒன்று கூட ஆயிரத்தி முந்நூறுரூவா சாரி ஆயிரத்தி நானூறுரூபாய்க்கு குறைஞ்சி இல்லைங்க, எல்லாமே ஆயிரத்தி நானூறுரூபாய்க்கு மேலே வரக்கூடியது தான். அப்படி ஒரு சாரியை தான் வந்து இப்படி ஒரு ப்ரைஸில் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, சாரியை பாருங்க, இதோட ரேட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் போட்டிருக்காங்க. அப்போனா இது எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்களே வச்சு பாருங்க. இது வந்து பிளவுஸ் ஏரியா, இது வந்து ஒரு பிளவுஸ் ஏரியா. குறைஞ்சது நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கடையில் கூட ஐ அதிகமாக ரேட்டு போட்டு விற்கிறாங்கன்னு கூட எடுத்துக்கலாம், அதிகம்னு சொல்லிட முடியாது, அவங்களுடைய பர்சன்டேஜ் கணக்கு தான். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு நினைக்கிறேன். ஆனால் லாபம் உண்மையாகவே ஒரு ரீட்டைல் பிஸ்னஸில் வந்து நம்ம முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ப்ராஃபிட் வைக்கலாம், வைக்கணும் கண்டிப்பாக. இல்லைன்னா வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது நம்ம ப்ராஃபிட் வச்சாதான் அந்த கடையவே வச்சு நடத்த முடியும். கடை நடத்துகிறவங்களா இருந்தால் கடையவே வச்சு நடத்த முடியும். அப்போ நம்ம என்ன அடிப்படையில் வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம கடை கிடையாது, நம்ம வந்து வீட்டில் வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால வந்து கடைக்கான செலவோ இல்லை ஆள் வச்சு பண்ணுறோமோ அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே நானே தான் பண்ணுறேன் அப்படின்றதுனால எனக்கு அந்த அளவுக்கு ஒரு பாதிப்புலாம் தெரில. எனக்கு எவ்வளோ கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு கம்மியாக லாபம் கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு ரீசன் தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மியாக கம்மியாக கிடைக்க காரணம்.
ப்ளவுஸ் எல்லாமே ரன்னிங்கில் தான் வருது. ரன்னிங்கில் வர்ற ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, தேவைன்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே முழுசாக கூட கட்டிக்கலாம். ஃபேட்டான ஆளு கூட தாராளமாக கட்டிக்கலாம். ஸோ இதில் வந்து கான்ட்ராஸ்ட்லேயோ இல்லை வேறு கிளாத்லேயோ கொடுக்கல, அதே கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. தெரியுதா? இது வந்து ப்ளவுஸ் ஏரியா, அதுலேயே உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துடும். இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. ஸோ இது ஒரு அட்வான்டேஜ் தான். இதில் தேவைன்னா கட் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா அப்பயே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஃபேட்டான ஆளுக்கும் ஈஸியாக சூட் ஆகும். சரி பாருங்க, அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. பட் அவசரப்படாதீங்க, இன்னும் நிறையவே இருக்கு. கலர் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? இது வந்து பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. பேக் சைடுக்கு உங்களுக்கு சூப்பராக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஐ மீன் வந்து பேப்பர்லாம் வச்சு சும்மா ஏனாத்தானெல்லாம் பண்ணலை, பேப்பர் வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதில் இருக்கிற ஸ்டோன் இதெல்லாம் கொட்டுமா அப்படின்னு கேட்டால் ஸ்டோன்லாம் இல்லைங்க. நார்மலாக இதில் ஒன்று ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் மற்றபடி வந்து அந்த மாதிரி ஒர்க்கு தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய இருக்குது. இதெல்லாம் இப்போ வந்ததுங்க, நூல் கூட பிரிக்கல. நீங்கள் நினைக்கலாம் நூல்லாம் நீங்களே தச்சிருப்பீங்க அப்படின்னு. வேலை எடுத்து இதாங்க பண்ணிகிட்டு இருப்பேன்னா அப்படிலாம் வந்து ஏமாற்றி நான் என்ன பண்ண போகிறேன்? கிடைக்கிற ஐம்பது நூறுக்கு நான் அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு பண்ணணுன்றது இல்லை. வர்றதை அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டு விட்றோம், அவ்வளோதான். இப்போ இதில் நிறைய வந்திருக்கு, அது நான் மறுக்க முடியாது. வேறு வேறு டிசைனு இருக்குது, எல்லாமே சேர்ந்து தான் வந்திருக்கு. அதில் வந்து ஃபஸ்ட்டு மாடலாக அதிகமாக நமக்கு இதுதான் ஓடிச்சு. நிறைய பேர் வந்து பை பண்ணியிருந்தாங்க. மேபி வந்து உங்கள் சைடில் இதெல்லாம் ட்ரெண்டாக இருக்கா என்னன்னு தெரியல. அதனால் எனக்கு இது கொஞ்சம் வேகமாக போச்சு. அதனால் வந்து இதே நான் ஃபஸ்ட்டு போடுறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூனம் சாரியில் நிறைய வந்திருக்குங்க. அது ஒரு ஹண்ட்ரட் சாரி கிட்ட இருக்குது. அந்த ஆஃபரில் போட்டிருந்தோம்ல ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி இந்த மாதிரி அந்த கலெக்ஷன்ஸுமே கூட இருக்குது. அதுவும் நம்ம போடுவோம் சீக்கிரமாக. இது சுபா கிரியேஷன், இது நம்ம பார்த்தோம்ல, இது ரேட் அதிகம் தான். சாரிலாம் நல்லா தான் இருக்குது, ஏன் ஓடலன்னு தான் தெரியல. மேபி நம்ம சைடில் உள்ள டேஸ்ட் அப்படி இருக்கோ என்னன்னு தெரில. ஏன்னா ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மாதிரி விரும்புவாங்க. இப்போ நம்ம சைடில் அந்த இப்போ பராக் சாரி இந்த மாதிரிலாம் கேட்குறீங்கல்ல, நம்ம சைடில் அந்த அளவுக்குலாம் ஓடாது. ஆனால் என்கிட்ட அதிகமாக வந்து பராக் சாரி தான் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம மக்கள், அதாவது எங்கள் சைடில் விரும்புகிற மக்கள் வேறு, நீங்கள் விரும்புகிற டேஸ்ட் வேறு. ஸோ ஆல்வேஸ் வந்து டேஸ்ட் ஒவ்வொருத்தருடைய டேஸ்ட்டும் வெவ்வேறு மாதிரி இருக்குது. மேபி இது உங்களுக்கு பிடிக்கலாம், இங்கே உள்ளவங்களுக்கு அது பிடிக்கல என்னவோ, இல்லை ஒருவேளை இது காட்டாமலாம் இருந்தாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை காட்டாமல் இருந்திருப்பாங்க கலெக்ஷன்ஸ் இப்படிலாம் இருக்குது அப்படின்றது. பெரும்பாலும் வந்து மக்கள் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்செலாம் வந்து ரொம்ப அதிகமான பேர்லாம் போக மாட்டாங்க, ஒரு சில பேர் தான் போவாங்க. அதுவே கூட ஒரு ரீசனாக இருக்கலாம்.
ஆனால் இப்போ நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது வெறும் செவன் ஃபிஃப்டி. ரெண்டு சாரி எடுக்கிறீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட். ஒரு அஞ்சு சாரி எடுக்கிறீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. இதை காட்டியும் உங்களுக்கு என்ன ஆஃபர் வேணும்? இதை காட்டியும் வேறு என்ன ஆஃபருங்க வேணும்? இந்த கலர்லாம் பாருங்களேன். இது என்னது? சுபா கிரியேஷன் கேட்லாக்கு, கேட்லாக்கோடு வந்திருக்கு. ப்ரைஸ் இருக்கா? ப்ரைஸ் டேக் இல்லை. அரே வா, டிசைனை பாருங்க, டிசைனை பாருங்க, எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. உள்ள பார்த்தீங்களா எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுதாங்க இவ்வளோ ரேட்டு கம்மியாக வந்திருக்கு நமக்கு. நல்ல விஷயம்தான். பட் எல்லாமே ஒரே ரேட்டு தான், செவன் ஃபிஃப்டி. ஆக்சுவலாக வந்து எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டி இந்த ரேஞ்ச் தான் போடணும். ஆனால் நம்ம மக்களுக்கு இங்கே அதெல்லாம் தெரியாதுங்க, இதோட ஒர்த்தெல்லாம் தெரியாது. நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல, நிஜமாவே வந்து இதோட ஒர்த்தெல்லாம் தெரியறதில்ல. அது ஒரு ஒன் ஆஃப் the reason. அதனாலே வந்து நம்ம பேசி ஈஸி கொஞ்சம் குறைச்சி கொடுங்க அப்படின்னு பேசி ஈஸி நம்ம வாங்கிடுறது. அதுவே ஒரு ரீசன் தான் நமக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக வர்றது. ஸோ இதுதான் வந்து மெயினான ரீசன். இப்போது இல்லைன்னா வந்து நம்மக்கிட்ட தொடர்ச்சியாக வரும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம். இப்போ நம்மளே வந்து ரேட்டு கம்மியாகவே கேட்டுகிட்டு இருக்கோமா, நம்மகிட்டே அந்தளவுக்கு ரேட்டு கொடுத்து யாரும் வாங்குறாங்கல்ல. அதனாலே வந்து நம்மளே ரேட்டு கம்மியாக தான் கேட்குறோம். அதுவே ஒரு காரணமாகவும் அமைஞ்சு போது நம்மக்கிட்ட தராமல் வேற யார்ட்டாவது வித்துடுறாங்க. ஏன்னா லோக்கல்லே பார்த்தீங்கன்னா கையில் வாங்கிட்டு போய் ஊர் ஊராக விற்கிறவங்களே இருக்காங்க, பக்கத்து ஊர்கள்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள்கிட்டயே வந்து கொடுத்துட்றாங்க. நம்மகிட்ட ரேராக தான் வருது. கலெக்ஷன்ஸ் பாருங்கள், கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஸ்டோன் தான், இதில் ஸ்டோனும் இருக்குது. தொடும்போது தான் நமக்கே தெரியுது. இதெல்லாம் பாருங்களேன். என்னங்க இது? ஆசாபுரி. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பிராண்டில் ஆசாபுரியும் ஒன்று. எனக்கு இது ரொம்ப நாளாகவே தெரியும். ஏன்னா இந்த கிளாத் வந்து மனுஷன் வேற மாதிரி பண்ணுவாங்க, வேற மாதிரி பண்ணுவார். இந்த பிராண்டே வந்து தனித்துவமானதாங்க. பாருங்களேன், இதுக்கு முன்னாடி பார்த்த கிளாத் வேற, இது வேற. ரேட் அதிகமாகும். மாற்றி எதுவும் போட்டேன்னா ஆசா இது ஐம்பது ரூபா எச் இது எண்ணூறு ரேஞ்சில் வரும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், இது எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சுன்னு தான் நினைக்கிறேன். தனியாக எடுத்து வச்சுருந்தேன். சரி ஓகே, காமிச்சிட்டோம். இது இல்லைன்னு நான் சொல்ல முடியும். இது வந்து எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரும் ஓகேங்களா. ஏன்னா இது வந்து இது வேறு, கம்ப்ளீட்டாக வேறு, இது கிளாத்தும் வேறு. நீங்கள் நேரில் பார்த்தா தாங்க உங்களுக்கு தெரியும். இது ரேட்டு இருக்கிறத விட ரொம்ப அதிகம். இருக்கிற நம்ம காமிச்ச கலெக்ஷன்ஸை விட இது ரேட் அதிகம் ஏன்றத இப்போ பாருங்க. இதுதாங்க காரணம் இது ரேட் அதிகமாக வர்றதுக்கு. வச்சு செஞ்சுருப்பாங்க இங்கே கலெக்ஷன்ஸில், பூந்து விளையாண்டுருப்பாங்க. இது கிளாத்தே டிஃப்ரெண்ட்டாக வேறு. இது வந்து ரேட் அதிகமாக, குவாலிட்டி எப்படி சொல்கிறது, ரேட் அதிகமாக வர்ற கிளாத் இது. இதை ஃபீல் பண்ணும்போதே நமக்கு தெரியும் சூப்பரான குவாலிட்டி இது, ப்ரீமியம் குவாலிட்டின்னே சொல்லலாங்க இது. ஆனால் வந்து இது இன்னொரு விஷயமும் இருக்குது. நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க வந்து அப்படி பஞ்சு மாதிரி இருக்கணும் அப்படின்னு. பஞ்சு மாதிரி இருக்கிறது அது வேறங்க, அது வந்து லோ குவாலிட்டியில் வர்றது தான். ஆனால் இதெல்லாம் வேற, இதெல்லாம் வேற ரகம். ஓகே, இது ஒன்று மட்டும் தான் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சு. அந்த கலெக்ஷன்ஸ் தனியாக இருக்குது, எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் தனியாக வச்சுருக்கேன். இது தவறுதலாக வச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பாருங்கள் ஓகேங்களா. அதை நான் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவேன் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்செலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஆக்சுவலாக வந்து எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சு தான். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, ஏன் அப்படின்னா இது வந்து ஆல்ரெடி வந்து நம்ம செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில் நம்ம கொடுத்துட்டோம். அதனால வந்து இதையும் நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலையும் இதே மாதிரி வந்துருந்துச்சு. அப்போ வந்து ரெண்டு சாரி வந்துருந்துச்சு, இப்போ ஒன்று தான் வந்திருக்கு. இது சூப்பராக இருக்கும். இந்த இருக்குல்ல, இது எப்படி நம்ம கொடுத்துருக்காங்க, இப்போ தலையெல்லாம் பின்னுவாங்கல்ல, ஜடை போடுவாங்கல்ல, அந்த மாதிரியே வந்து இது பார்க்குறதுக்கு தெரியும். ஸோ இது எப்படி சாரி ஃபுல்லாக பண்ணி வச்சுருக்காங்க, உட்காந்து வேலை விட்டு தச்சாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இதை பாருங்க, சாரி பாருங்களேன். இது வந்து ஒரு லீஃப் டிசைன் தான் இருக்குது. ஆனால் பார்க்க ட்ரீ டிசைன் மாதிரியே இருக்கு, ஒரு மரம் போலவும் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. கோல்டன் இந்த மரூன் கலர் மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது என்ன கலர்? பிங்க் கலராக ஏதோ ஒரு கலர் சொல்லுவாங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. இந்த ஞாபகம் மருதி இருக்க படாத பாடு படுத்துதுங்க. கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு இது பேர் என்னமோல சொல்லுவாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். சரி ஓகே, அது எல்லாத்துக்கும் இருக்கிறது தானே. சரி ஓகே, இதை பாருங்க, நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது. Okay, last final one. இது கொஞ்சம் க்ரீன் கலர் மாதிரியும் இருக்கும், நேவி ப்ளூ மாதிரியும் இருக்கும். ஆனால் டார்க் க்ரீன் கலர் தான் இது. ஏதோ ஒரு க்ரீன் சொல்லுவாங்க இங்கிலீஷில். முதல்ல கலரை பற்றி நல்லா படிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இது ரேட் என்னது? ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்சு. ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூபானே வைங்க. நான் உங்களுக்கு அதை விட பாதி ரேட்டுக்கு தரேங்க, பாதி பாதி ரேட்டுக்கு. அது ஒரு அஞ்சு சாரி இதை மாதிரிலாம் எடுக்கும்போது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அறநூற்றம்பது ரூபா, வெறும் அறநூற்றம்பது ரூபா. மிஸ் பண்ணாதீங்க, பெருநாள் வேறு நெருங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கலெக்ஷன் ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். கண்டிப்பாக அப்பா அப்பா இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.